வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்தியா விரிவான பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தம் மூலம் இந்திய தொழில் முனைவோருக்கு ஊக்கம் கிடைக்கும். பிரதமர் நரேந்திர மோடி. கூட்டுறவுத்துறையை வலுப்படுத்த தேவையான நிதி வழங்கப்படும். மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா தகவல். ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு ஆண்டுதோறும் அதிகரிக்கப்படுகிறது. மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் விளக்கம். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் இந்தியாவின் வளர்ச்சியை உலகமே உற்று நோக்குகிறது. பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்திர சிங். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான எஞ்சிய இரண்டு டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளுக்கான இந்திய அணி அறிவிப்பு. முதல் ஒருநாள் போட்டியில் ரோஹித் சர்மா இடம்பெற மாட்டார். விரிவான செய்திகள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உடனான விரிவான பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தம் மூலம் இந்திய தொழில் முனைவோர்களுக்கு ஊக்கம் கிடைக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன் இந்தியா விரிவான பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தால் ஏற்படும் பயன்கள் குறித்து மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் வெளிநாட்டு வர்த்தகத்துறை இணையமைச்சர் தானி அல் ஜீட்டியும் இணைந்து கட்டுரை எழுதியுள்ளனர். இதனை குறிப்பிட்டு ட்விட்டரில் பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, இரு நாடுகளுக்கும் இடையேயான விரிவான பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தம் மூலம் இந்திய தொழில் முனைவோருக்கு ஊக்கம் கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடனான நல்லுறவு வலுப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் இருந்து மத்திய பிரதேச மாநிலம் குனோ தேசிய வனவிலங்கு பூங்காவிற்கு பனிரண்டு சிவிங்கி புலிகள் வந்துள்ளது. மகிழ்ச்சிக்கும் வரவேற்புக்கும் உரியது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் குவாலியர் விமான நிலையத்திற்கு ஏழு ஆண் மற்றும் ஐந்து பெண் என மொத்தம் பனிரண்டு சிவிங்கி புலிகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த புலிகளை மத்திய பிரதேச முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், மத்திய அமைச்சர்கள் பூபேந்தர் யாதவ், நரேந்திர சிங் தோமர் ஆகியோர் இணைந்து குனோ தேசிய வனவிலங்கு பூங்காவில் விடுவித்தனர். இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில் பனிரண்டு சிவிங்கி புலிகள் வந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது என்று கூறியுள்ளார். இந்த சிவிங்கி புலிகள் வரவால் இந்தியாவில் வனவிலங்கு பல்லுயிரி மேலும் மேம்பாடு அடையும் என்று அவர் கூறியுள்ளார். ஏற்கனவே கடந்த முறை வந்த சிவிங்கி புலிகளை பிரதமர் வனப்பகுதியில் விட்ட புகைப்படத்தையும் அதில் பதிவு செய்துள்ளார்.
இதற்கிடையே சத்ரபதி சிவாஜி மகாராஜின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவருக்கு பிரதமர் நரேந்திர மோடி புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். சிவாஜியின் தைரியமும் நல்லாட்சியும் என்றும் போற்றுதலுக்குரியது என்றும் அவருடைய செயல்பாடுகள் என்றும் நினைவு கூறத்தக்கது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே தெலுங்கு நடிகரும் அரசியல்வாதியுமான நானாமுதீர் தார்கா ரத்னா மறைவிற்கு பிரதமர் இரங்கல் தெரிவித்துள்ளார். சிறந்த திரைப்படங்களை கொடுத்து தனக்கென்று தனி இடத்தை பதித்த அவரது மறைவு வேதனை அளிப்பதாகவும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். லடாக் மக்களின் வாழ்க்கையை எளிதாக்க தேவையான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். லடாக் பகுதியில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்கு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஷின்குன்லா சுரங்கப்பாதை அமைக்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருந்தார். இந்த திட்டத்தினை வரவேற்று லடாக்கின் சன்ஸ்கார் பகுதி மக்கள் பிரதமருக்கு நன்றி தெரிவிக்கும் வீடியோ லடாக் மக்களவை உறுப்பினர் வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோவிற்கு பிரதமர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில் லடாக் மக்களின் வாழ்க்கையை முன்னேற்ற அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். சத்ரபதி வீர சிவாஜியின் வரலாற்றை நினைவுபடுத்தும் வகையில் புனேயில் அமைக்கப்பட்டுள்ள பூங்காவின் முதல் பகுதியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திறந்து வைத்தார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் பயணம் மேற்கொண்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த பூங்காவை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமித்ஷா, சத்ரபதி சிவாஜியின் உண்மையான வரலாற்றை வெளிக்கொண்டு வரும் வகையில் ஐம்பது ஆண்டுகளாக பாபா சாஹேப் புரந்தரே பணியாற்றி இருப்பதாக பாராட்டு தெரிவித்தார். இந்த பூங்காவில் வீர சிவாஜி குறித்த அரிய தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் ஆக்ரா சிறையிலிருந்து தப்பியது குறித்து முப்பரிமாண தொழில்நுட்ப காட்சி மூலம் திரையிடப்படுகிறது. முன்னதாக நாளிதழ் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அமித்ஷா, நாட்டில் கூட்டுறவுத்துறையை வலுப்படுத்தும் வகையில் புதிய கூட்டுறவு கொள்கையை விரைவில் வெளியிட உள்ளதாக தெரிவித்தார். கூட்டுறவுத்துறைக்கு தேவையான நிதி வழங்கப்படும் என்று உறுதியளித்த அவர், இந்த துறையின் வளர்ச்சி குறித்து மறு ஆய்வு செய்யப்பட வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தினார். இந்த துறையில் ஊழலை போக்க வேண்டியது அனைவரின் பொறுப்பு என்று அவர் கூறினார்.
आज इरिलेवेंट हो रहा है। ये लोगों को मैं बड़े विनम्रता के साथ के साथ कहता हूं कि आज भी कोऑपरेटिव इरिलेवेंट नहीं है और आने वाले एक दशक के बाद कोऑपरेटिव सबसे ज्यादा रिलेवेंट सेक्टर बनकर रहने वाला है, क्योंकि अभी जो परिवर्तन हो रहे हैं इसके बारे में मैं बाद में बात करूंगा, परंतु महाराष्ट्र का कोऑपरेटिव सेक्टर बहुत बड़ा फैला हुआ है, बहुत मजबूत है और बहुत बड़ा योगदान कर रहा है। देश में लगभग लगभग साढ़े आठ लाख कोऑपरेटिव सोसाइटीज हैं, उसमें से दो लाख अकेले महाराष्ट्र में।
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அருணாச்சல பிரதேச மாநிலத்தின் முப்பத்தி ஏழாவது மாநில தின விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இன்று இட்டாநகர் செல்கிறார். இந்த தினத்தை முன்னிட்டு நாளை அருணாச்சல பிரதேச மாநில சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரையாற்றவுள்ளார். ஆஸ்திரேலியாவில் இந்திய சமூகத்தினரை குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதல்களுக்கு எதிராக விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள அவர் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் பென்னி வோங்கை சந்தித்து பேசினார். இதுகுறித்து ட்விட்டரில் பதிவிட்டுள்ள ஜெய்சங்கர் ஆஸ்திரேலிய அமைச்சருடன் பல்வேறு விவகாரங்கள் குறித்து விரிவாக ஆலோசனை நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தோ பசிபிக் விவகாரங்கள், குவாட் அமைப்பில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம், ஜி இருபது அமைப்பின் செயல்பாடுகள், அண்மை நாடுகளின் செயல்பாடுகள் ஆகியவை குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் இந்தியாவின் வளர்ச்சியை உலகமே உற்று நோக்கி வருவதாக பிரதமர் அலுவலகத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஜம்மு ஹரிநிவாஸ் பகுதியில் நடைபெற்ற பிக் இம்பாக்ட் அவார்ட்ஸ் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அவர் உலகளவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா திகழ்வதாக குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையேற்ற போது எழுபத்து நான்கு விமான நிலையங்கள் இருந்த நிலையில் அது தற்பொழுது நூற்று நாற்பத்தி ஏழு விமான நிலையங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் மூலம் பெருமளவில் தொழில் முனைவோர்கள் உருவாகியுள்ளதாகவும் இது இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்பாக அமைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறந்த தொழில் முனைவோர்களுக்கு அமைச்சர் ஜிதேந்திர சிங் பரிசுகளை வழங்கினார். ஒவ்வொரு ஆண்டும் கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்திற்கு பட்ஜெட்டில் ஒதுக்கப்படுவதை விட திருத்தி அமைக்கப்பட்ட பட்ஜெட்டில் கூடுதல் நிதி ஒதுக்கப்படுவதாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் குற்றச்சாட்டுக்களை தெரிவிப்பதற்கு முன்னதாக உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். ஒவ்வொரு ஆண்டும் திருத்தி அமைக்கப்பட்ட பட்ஜெட்டில் கூடுதல் நிதி ஒதுக்கப்படுவதாகவும் திட்டத்திற்கு முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியை விட நரேந்திர மோடி ஆட்சியில் கூடுதல் நிதி ஒதுக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
வேளாண் துறையின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு தொடர்ந்து பாடுபட்டு வருவதாக மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் தெரிவித்துள்ளார். ஜெய்ப்பூரில் உள்ள சௌத்ரி சரண் சிங் தேசிய வேளாண் வணிக பயிற்சி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், வேளாண் விளைபொருட்களுக்கு நல்ல லாபம் கிடைப்பதாகவும் கிராமங்களை வளம் பெறச் செய்யவும் வேளாண் படிப்புகளை முடிக்கும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். வேளாண் துறை சார்ந்த புத்தாக்க தொழில் நிறுவனங்களை தொடங்குவதற்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக கூறிய அவர், கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முப்பத்தி இரண்டாக இருந்த இத்தகைய தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை தற்பொழுது பத்தாயிரத்துக்கும் அதிகமாக உயர்ந்திருப்பதை சுட்டிக்காட்டினார். இதில் வேளாண் சார்ந்த புதிய தொழில் நிறுவனங்கள் மட்டும் இரண்டாயிரத்தை கடந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். விஞ்ஞானிகள் மற்றும் விவசாயிகளின் அயராத உழைப்பு மற்றும் மத்திய அரசின் விவசாயிகளுக்கு உகந்த கொள்கைகளின் காரணமாக வேளாண் துறை இதுவரை இல்லாத அளவிற்கு வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். சபரிமலை ஐயப்ப சுவாமியை போற்றும் ஹரிவராசனம் பாடப்பட்டதன் நூற்றாண்டு விழாவின் மத்திய தகவல் ஒலிபரப்பு, மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் சார்பில் சென்னை பூவிருந்தவல்லியை அடுத்த நசரத்பேட்டையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் குருசுவாமி வந்தனம் ஆயிரம் ஆண்டுகள் பாரம்பரிய தீயாட்டு பூஜையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் எல் முருகன் மற்றும் ஐயப்ப சேவா சமாஜ நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும்.
டிஜிட்டல் வங்கியின் பலன்கள் நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்கையும் நுகர்வோருக்கு ஏற்ற வகையில் சென்றடைவதை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் இந்த துறைகளை தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறது. ஆன்லைன் மற்றும் மொபைல் பேங்கிங் வசதிகளை கொண்ட வழக்கமான வங்கிகளுடன் ஒப்பிடும்போது டிஜிட்டல் வங்கிகள் தயாரிப்பு கண்டுபிடிப்புகளில் சிறந்து விளங்குவதோடு பல்வேறு திட்டங்களின் கீழ் வங்கி கணக்குகளை சேமிப்பது, நடப்பு கணக்குகள், நிலையான வைப்பு மற்றும் தொடர் வைப்பு கணக்குகள், மொபைல் வங்கி, இணைய வங்கி, டெபிட் கார்டுகள், கிரெடிட் கார்டுகள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கான டிஜிட்டல் கருவிகள், வணிகர்களுக்கான டிஜிட்டல் கிட்டுகள் ஆகியவை அடங்கும். டிஜிட்டல் பேங்கிங் யூனிட் என்பது டிஜிட்டல் வங்கி தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை வழங்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட குறைந்தபட்ச டிஜிட்டல் உள்கட்டமைப்பை கொண்டுள்ளது. டிஜிட்டல் வங்கி நாட்டின் விரைவான வளர்ச்சி.
Hey girls! Hi, congratulations! இன்னைக்கு பார்ட்டி வேணும். முதல்ல சாம்பியன் கூட செல்ஃபி எடுத்துக்கலாம். ஐடியா, இங்கேயே பார்ட்டி வச்சுக்கலாம். Pizza party. ஏ சரி, கார்டையும் பின்னையும் கொடு.
என் கார்டு டீடைல்ஸ நானே தான் போடுவேன். ஆர்பிஐ சொல்லுது, உங்க பின், ஓடிபி, சிவிவி அல்லது இன்டர்நெட் பேங்கிங் பாஸ்வேர்டை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஆன்லைன் பேங்கிங் உங்க கம்ப்யூட்டர்ல, மொபைல்ல அல்லது செக்யூர் நெட்வொர்க்ல மட்டும் செய்யுங்க.
Bye girls. எங்க போற? கேக்கலையா? No sharing.
RBI சொல்லுது, விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
மனதின் குரல், மக்களின் குரல். போராட்டங்களில் தொடங்கி வெற்றிகளை அடைந்த கதை, சொல்லப்படாத பாரம்பரியங்கள், புதிய பாரதத்திற்கான நம்பிக்கை. மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைக்கான ஆர்வமிகு காத்திருப்பு. இமயம் முதல் விந்தியம் வரை, பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு முதல் பரந்து விரிந்த இமயம் வரை பிரதம மந்திரியுடன் மனதின் குரல். இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல் ஆகாசவாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் மாண்புமிகு பிரதமரின் மனதின் குரலில் நீங்களும் பங்கேற்கலாம். அதற்கு உங்களுடைய ஆலோசனைகளை தபால் பெட்டி எண் நூற்றி பதினொன்று, ஆகாசவாணி, புதுடெல்லிக்கு தபால் மூலம் அனுப்பலாம். மற்றும் நமோ ஆப் அல்லது மை ஜிஓவியின் விவாத குழுவில் பதிவு செய்யலாம். நினைவிருக்கட்டும், இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல்.
மக்கள் அனைவரும் அயராது தொண்டு புரிய வேண்டும் என்று தெலுங்கானா ஆளுநரும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டுக் கொண்டுள்ளார். பழனியில் அரிமா சங்க நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய அவர், தொண்டு செய்பவர்கள் யாரும் எப்பொழுதும் தோற்றதில்லை என்றார். தெலுங்கானா மாநிலத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவருக்கு தாம் கொடுத்து உதவிய மடிக்கணினி மூலம் அந்த மாணவர் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் பெற்றதை சுட்டிக்காட்டிய தமிழிசை சவுந்தரராஜன், பயன்படுத்தாத மடிக்கணினிகளை வைத்திருப்போர் அவற்றை கொடுத்து உதவினால் இதுபோன்ற மாணவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்றார். இடைத்தேர்தல் நடைபெறும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வாக்காளர்களின் வீடுகளுக்கே சென்று பூத் ஸ்லிப் வழங்கும் பணி தொடங்கியது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் வழங்கும் பணி நேற்று தொடங்கியது. இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை பூத் ஸ்லிப் வழங்கும் பணி நடைபெறும். ஒரு வாக்குச்சாவடிக்கு ஒருவரென இருநூற்று முப்பத்தி எட்டு வாக்குச்சாவடிகளுக்கு இருநூற்று முப்பத்தி எட்டு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வாக்காளர்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று வாக்காளர்களை சரிபார்த்து பூத் ஸ்லிப் வழங்கி வருகின்றனர். பூத் ஸ்லிப் வழங்கப்பட்டாலும் வாக்காளர் அடையாள அட்டை அல்லது இந்திய தேர்தல் ஆணையத்தால் பரிந்துரைக்கப்பட்ட பதினோரு ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை காண்பித்து வாக்களிக்க வேண்டும். தொகுதியில் உள்ள இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஏழு வாக்காளர்களுக்கும் பூத் ஸ்லிப் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
பூத் ஸ்லிப் பெற முடியாதவர்களுக்கு வாக்குப்பதிவு நாளன்று வாக்குச்சாவடியில் பூத் ஸ்லிப் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று வாக்காளர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். இதனிடையே இத்தொகுதியில் போட்டியிடும் அஇஅதிமுக வேட்பாளரை ஆதரித்து பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை ஈரோட்டில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கடந்த பொது தேர்தலின் போது திமுக அளித்த ஐநூற்று பதினேழு வாக்குறுதிகளில் நாற்பத்து ஒன்பது வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றார். குறிப்பாக ரேஷன் கடைகளில் கொப்பரை தேங்காய் மற்றும் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் என்ற வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். திமுக ஆட்சியை சரி செய்யும் விதமாக இடைத்தேர்தல் முடிவு அமைய வேண்டும் என்றும் அண்ணாமலை வலியுறுத்தினார். இனி தொடர்வது விரைவுச் செய்திகள். புதுவை கடற்கரை சாலை காந்தி திடலில் உள்ள காந்தி சில்க் பஜார் கண்காட்சியை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த கண்காட்சியில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஒரிசா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில கலைஞர்களின் கைவினைப் பொருட்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த திறப்பு விழாவில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியுடன் சபாநாயகர் செல்வம், சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மற்றும் பல்வேறு மாநில கலைஞர்கள் கலந்து கொண்டனர். மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் சார்பில் உறுப்பு திசு மாற்று அறுவை சிகிச்சை குறித்த கருத்தரங்கம் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் உறுப்பு திசு மாற்று அறுவை சிகிச்சையில் உள்ள சிறந்த நடைமுறைகளை பற்றிய யோசனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதில் உறுப்பு திசு மாற்று அறுவை சிகிச்சை இயக்குநர் ரஜினி ஷெகாய், மருத்துவத்துறை வல்லுநர்கள், சுகாதார நிபுணர்கள் மற்றும் தொழில்துறை பிரதிநிதிகள் உட்பட பலர் பங்கேற்றனர். ரயில் விபத்துக்களை தவிர்ப்பது குறித்த ஒரு மாத கால தீவிர பாதுகாப்பு இயக்கத்தை ரயில்வே அமைச்சகம் தொடங்கியுள்ளது. ரயில்கள் தடம் புரளுதல், அபாயகரமான இடங்களில் சமிக்கைகளை கடந்து செல்லுதல் மற்றும் பல்வேறு வகையான விபத்துக்களை தவிர்ப்பது குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டது. மேலும் இந்த பாதுகாப்பு இயக்கத்தின் மூலம் ரயில் ஓட்டுநர்கள் பிரேக் பிடிக்கும் நடைமுறை மற்றும் சிக்னல்களை கவனத்துடன் உற்று நோக்கவும், ரயில்களை பாதுகாப்பாக இயக்குவதை உறுதி செய்யுமாறும் மண்டல மற்றும் கோட்ட ரயில்வே அதிகாரிகளை ரயில்வே வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. இந்தியா நிலவு பயணத்தை ஊக்குவிக்கும் விதத்தில் பெங்களூருவில் உள்ள you are Rao செயற்கைக்கோள் மையத்தில் சந்திரயான் மூன்றில் உள்ள மின்காந்த குறுக்கீடு மற்றும் மின்காந்த இணக்கத்தன்மை குறித்த பரிசோதனையை வெற்றிகரமாக முடித்துள்ளது. இதற்கான பரிசோதனையை கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியில் இருந்து பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வரை மேற்கொண்டிருந்ததாக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த வெற்றி செயற்கைக்கோள்களின் மைல்கல்லை உணர்த்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே உள்ள தவசிமேடை புனித அந்தோனியார் தேவாலய திருவிழாவையொட்டி தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. திருச்சி, மதுரை, தேனி, சிவகங்கை, விருதுநகர், திண்டுக்கல், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட நானூறு ஜல்லிக்கட்டு காளைகள் இதில் பங்கேற்றன. சீறி பாய்ந்த காளைகளை நூற்று ஐம்பதற்கு மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் லாவகமாக அடக்கி பரிசுகளை தட்டிச் சென்றனர். சிரியாவின் வடமேற்கு பகுதிகளில் பூகம்ப மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக மருத்துவ தொண்டு நிறுவனங்களின் மருந்துகள் பதினான்கு ட்ரக்குகளில் சென்றுள்ளன. ஆனால் அண்மையில் சிரியாவில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்ற அந்த பகுதிக்கு சென்று பூகம்ப மீட்பு நடவடிக்கைகளை உதவ இயலாத நிலை தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் மிகுந்த கவலையை தருவதாக மருத்துவ தொண்டு நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. அதிலும் குறிப்பாக சிரியாவில் உள்ள வடமேற்கு பகுதியில் பெரும்பாலானோர் நிலநடுக்கத்தால் பலியாகியுள்ளனர். ஆனால் இந்த பகுதி தற்பொழுது அண்மையில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. சிரியாவில் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பேரழிவை அடுத்து அங்குள்ள மக்களுக்கு உதவ முன்வந்துள்ள உலக உணவு திட்ட அமைப்பும் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இயலாத நிலையை போக்க வேண்டுமென சிரியாவுக்கு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்தனர், பதினைந்து பேர் காயமடைந்தனர். இது தொடர்பாக அந்நாட்டின் வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள செய்தியில், அண்மையில் சிரியாவில் கடும் நிலநடுக்கம் ஏற்பட்டு பாதிப்புகளிலிருந்து மீண்டு வரும் நிலையில் இந்த தாக்குதல் மனிதாபிமானமற்ற செயல் என்று சிரியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஐநா சபை தலையிட்டு தீர்வு காண வேண்டுமென சிரியா அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. பனிப்பிரதேசமான அண்டார்டிக் பெருங்கடல் பகுதியில் ஐஸ் கட்டிகள் உருகுவது அதிகரித்துள்ளதாக விஞ்ஞானிகள் கவலை தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவைச் சேர்ந்த தேசிய பனிப்பொழிவு மற்றும் பனிக்கட்டிகள் புள்ளி விவர மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்டார்டிக் பெருங்கடலில் ஐஸ் கட்டிகள் பத்து லட்சத்து தொன்னூற்றோராயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவாக குறைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு மிகவும் குறைந்த அளவு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை அதிகரிப்பு மற்றும் கடல் அலைகளின் தாக்கத்தால் பனிக்கட்டி அடுக்குகள் குறைய தொடங்கியிருப்பதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் பணவீக்க அளவு முப்பத்தி இரண்டு புள்ளி நான்கு இரண்டு சதவிகிதம் என்ற புதிய உச்சத்தை தொட்டுள்ளது.
கடும் பொருளாதார நெருக்கடி காரணமாக பாகிஸ்தானில் அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்து வருகிறது. இதன் காரணமாக கடந்த வாரத்தில் பணவீக்க விகிதம் முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு இரண்டு சதவிகிதத்தை எட்டியுள்ளது. வாராந்திர அடிப்படையில் இரண்டு புள்ளி எட்டு ஒன்பது சதவிகிதம் உயர்ந்துள்ளது. மொத்தம் கணக்கிடப்படும் ஐம்பத்தோரு பொருட்களில் முப்பத்து நான்கு பொருட்களின் விலை உயர்ந்துள்ளது. குறிப்பாக பெட்ரோல் விலை இருபத்தி இரண்டு ரூபாய் இருபது காசுகள் உயர்ந்து ஒரு லிட்டர் இருநூற்று எழுபத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. டீசல் விலை இருநூற்று எண்பது ரூபாயாகவும் மண்ணெண்ணெய் விலை இருநூற்று இரண்டு ரூபாயாகவும் உயர்ந்துள்ளது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான எஞ்சிய இரண்டு டெஸ்ட் போட்டிகள் மற்றும் ஒருநாள் போட்டித் தொடரில் பங்கேற்கும் இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய அணி பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான நான்கு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. முதல் இரண்டு போட்டிகளில் இந்தியா வெற்றி பெற்று தொடரில் முன்னிலை வகிக்கும் நிலையில் மூன்றாவது மற்றும் நான்காவது டெஸ்ட் போட்டிகளுக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அணித்தலைவர் ரோஹித் சர்மா சொந்த பிரச்சினை காரணமாக முதலாவது ஒருநாள் போட்டியில் இடம்பெற மாட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு பதிலாக ஹர்திக் பாண்டியா இந்திய அணிக்கு தலைமை வகிப்பார். நியூசிலாந்திற்கு எதிரான தொடரில் இடம்பெறாத அக்ஷர் பட்டேல் மற்றும் கே எல் ராகுல் ஆகியோர் ஒருநாள் போட்டித் தொடரில் பங்கேற்க உள்ளனர். ரவீந்திர ஜடேஜா மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் உள்ளிட்டோரும் ஒருநாள் போட்டிக்கான அணியில் இடம்பெற்றுள்ளனர். தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்று வரும் மகளிர் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் இந்திய அணி அயர்லாந்தை எதிர்கொள்கிறது. செயின்ட் ஜார்ஜ் ஓவல் மைதானத்தில் மாலை ஆறு முப்பது மணிக்கு இப்போட்டி தொடங்குகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற போட்டியில் பாகிஸ்தான் அணியை வெஸ்ட் இண்டீஸ் அணி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. டாஸ் வென்ற வெஸ்ட் இண்டீஸ் பேட் செய்ய கள தீர்மானித்து களமிறங்கியது. இருபது ஓவர் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று பதினாறு ரன்கள் எடுத்தது. இதையடுத்து களமிறங்கிய பாகிஸ்தான் அணி இருபது ஓவரில் நூற்று பதிமூன்று ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய கிரிக்கெட் அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணி நான்கு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்றுள்ளது. முதல் போட்டியில் இந்திய அணி இன்னிங்ஸ் வெற்றி பெற்ற நிலையில் இரண்டாவது போட்டி தில்லியில் நடைபெற்றது. இதன் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி இருநூற்று அறுபத்து மூன்று ரன்களையும் இந்திய அணி இருநூற்று அறுபத்தி இரண்டு ரன்களையும் எடுத்தன. போட்டியின் மூன்றாவது நாளான நாளில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு அறுபத்தோரு ரன்கள் என்ற ஸ்கோருடன் ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்தது. இந்திய அணியின் பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் ஆஸ்திரேலிய வீரர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். இதனால் நூற்று பதிமூன்று ரன்களுக்கு ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இன்னிங்ஸை இழந்தது. இதனைத் தொடர்ந்து நூற்று பதினான்கு ரன்கள் என்ற இலக்குடன் இந்திய அணி களமிறங்கியது. நான்கு விக்கெட்டுகளை இழந்த நிலையில் இலக்கை எட்டிய இந்திய அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கேப்டன் ரோஹித் சர்மா, புஜாரா ஆகியோர் தலா முப்பத்தோரு ரன்கள் எடுத்தனர். இதன் மூலம் இந்த தொடர் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய அணி முன்னிலை வகிக்கிறது. கிரிக்கெட்டில் குறைந்த போட்டிகளில் இருபத்தி ஐந்தாயிரம் ரன்களை கடந்தவர் என்ற புதிய சாதனையை இந்திய அணி வீரர் விராட் கோலி படைத்துள்ளார். ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் தொடரின் முதல் இன்னிங்ஸில் நாற்பத்தி நான்கு ரன்களை எடுத்த விராட் கோலி இரண்டாவது இன்னிங்ஸில் இருபது ரன்களை சேர்த்து ஆட்டமிழந்தார். இந்நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸின் போது அவரது ஒட்டுமொத்த சர்வதேச ரன்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்தாயிரத்தை கடந்துள்ளது. இதன் மூலம் இருபத்தி ஐந்தாயிரம் ரன்களை கடந்த இரண்டாவது இந்திய வீரர் என்ற பெருமையையும் சர்வதேச அளவில் ஆறாவது வீரர் என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். மேலும் ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது இன்னிங்ஸ்களில் மட்டுமே விளையாடி அவர் இந்த சாதனையை படைத்துள்ளார். இதன் மூலம் ஐநூற்று எழுபத்தி ஏழு இன்னிங்ஸ்களில் இருபத்தி ஐந்தாயிரம் ரன்களை கடந்த சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை முறியடித்து அதிவேகமாக ரன் எடுத்தவர் என்ற பெருமையையும் விராட் கோலி பெற்றுள்ளார். இனி வருவது வானிலை. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிகாலை வேளைகளில் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்தியா விரிவான பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தம் மூலம் இந்திய தொழில் முனைவோருக்கு ஊக்கம் கிடைக்கும், பிரதமர் நரேந்திர மோடி. கூட்டுறவுத்துறையை வலுப்படுத்த தேவையான நிதி வழங்கப்படும், மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தகவல். ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு ஆண்டுதோறும் அதிகரிக்கப்படுகிறது, மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் விளக்கம். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் இந்தியாவின் வளர்ச்சியை உலகமே உற்று நோக்குகிறது, பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்திர சிங்.
ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான எஞ்சிய இரண்டு டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளுக்கான இந்திய அணி அறிவிப்பு. முதல் ஒருநாள் போட்டியில் ரோஹித் சர்மா இடம்பெறமாட்டார். பொதிகை செய்திகளை யூடியூபில் DDPODHIGAinews என்ற சேனலிலும், முகநூலில் DDPODHIGAinews என்ற பக்கத்திலும், ட்விட்டரில் டிடி NEWS சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DDPODHIGAinews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் பதினோரு மணிக்கு. வணக்கம்.